இன்றைக்கி நாலாபுரமாக விட்டுருக்காங்க. ஒரு ஏஞ்சல் வந்து பேயா மாதிரி கத்துனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து Anshitha கத்துறாங்க. வேறு லெவல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம சாச்சனா பே பேய் குழந்தை என்ன பண்ணியிருக்கு, அதுவே வந்து சொல்லுது, இது வந்து குட்டி சாத்தா, இது வந்து உண்மையான டெவில்னு. அது என்ன பண்ணியிருக்கு, ஆனந்தி வாயில் வந்து முட்டையை கொண்டு போய் வந்து வைக்க ஊற்ற போயிருக்குது. அதை பார்த்துட்டு ஏன் கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து நீ ஊட்டுவியா, ஏ கீழே கிடக்கிறத எடுத்து ஊட்டுவியா அப்படின்னு சொல்லி Anshitha வந்து டென்ஷன் ஆகிறான். இந்தா நீ சாப்பிடு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி உடனே அந்த பக்கம் ஏ கோவம் வர ப கோவப்படாதடி, இப்படி பண்ணாதடி, டே நீ ஏஞ்சல்றி அப்படிங்கிறான். எனக்கு கோவம் வருது, நான் கத்துவேன், இந்த கேட்டை திறந்து விடுங்க, நான் வந்து வெளியே போகிறேன், ஐயோ என்னால் முடியலை, ஐயோ என்னால் முடியலை, இவன் வந்து உண்மையாலுமே பேய்தா, இவ வந்து உண்மையாலுமே டெவில் தான், குட்டி சாத்தா அப்படின்ட்டு. ஆனால் வந்து இதில் என்னென்னா சாச்சனா பண்ணது ஒரு தப்பு. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாவது மூணாவது ப்ரமோலே அதான் வந்து வந்துச்சு. அதனால் சாச்சனா இந்த மாதிரி பண்ணிட்டான்னு அருண் கொந்தளிச்சான். அது வந்து கேமு அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் வந்து சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய சண்டையாச்சு. அதுக்கப்புறம் வந்து செஞ்சு விட்டாருன்னு வைங்களேன் முத்துக்குமரனை. இப்போ அதே மாதிரி அதை தொடர்ந்து அந்த மாதிரி பண்ணவும் அன்சிதாவுக்கு என்ன ஆகி போச்சு, ட்ரிகர் ஆகி Anshitha வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டெவில்லேருந்து இப்போ ஏஞ்சல்லேருந்து அவங்க மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இதில் பேய் குழந்தை வந்து நான் ஹார்ட்ஸை எடுத்துட்டேன், அவ்வளோ தூரம் உன்னை கொடுத்து திட்டிகிட்டு இருக்கா ஒருத்தி, இது நான் ஹார்ட்டை எடுத்துட்டேன்னு கேமில் ஜெயிச்சிட்டேன்னு நான் நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கு வாங்குறதுக்கு பிளான் போட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்துட்டு எத்தனை பேர் வந்து தன்வினை தன்னை சூடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. நே அன்றைக்கி மஞ்சூரியை வந்து ரொம்ப வந்து அநாகரிகமாக பேசிச்சு, இந்த மாதிரி உத்தமி ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா வந்து கலாய்ச்சிச்சு. இப்போ அது மாதிரியே என்னென்னா தன்வினை தன்னை சூடும், நீ யாராவது கெட்டால் திருப்பி பேசினா திருப்பி வரும், பூமராங்க மாதிரி வந்துருச்சு. அதில் வந்து Anshitha வந்து கத்திட்டு கிடக்குது, பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கு, பாவம் அந்த பேச குழந்தை வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.